உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாய்.
மணி, இந்த கொடுமை யாருக்கும் நடக்க கூடாது. புருஷனை இழக்கிற வயசு அவளுக்கு, வாழ வேண்டிய வயசு. இந்த தெய்வம் தெய்வம் என்னை இப்படி சோதிக்க கூடாது. என் வாழ்க்கை தான் இப்படி போயிடுச்சு. அப்பா பசங்க என்னன்னு தெரியாம என் பொண்ணு வளர்ந்தா. அவளை வளர்க்க நான் பட்ட பாடு ஊருக்கு தெரியும். என்ன படைச்சார கடவுளு அவருக்கு தெரியும். நான் பட்ட பாடெல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருந்தாரு. பாத்துக்கிட்டு இருந்துமா இந்த நிலைமை என்னால முடியல இருக்குமணி. இவ்வளவு இப்படி பாக்குறதுக்கு என்னால முடியல. எனக்கு வந்த அதே கதிதான் என் பொண்ணுக்கு தலையில எழுதிருக்குதுன்னா நான் என்ன பண்ணுவேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? அவசர அவசரமா அவ கல்யாணத்தை பண்ணி அவசர அவசரமா எல்லாம் நடந்துருச்சு. ஒரு பிள்ளைதாச்சும் பண்ணு என்னெல்லாம் சாப்பிட ஆசைப்படுவா, எப்படி எல்லாம் இருக்க ஆசைப்படுவா. நானும் ஆசைப்பட்டேன், எனக்கும் அது நடக்கல. மூணு மாசம் இவன் வயித்துல இருந்தா. மூணாவது மாசம் கடைசி என் புருஷன் படுக்கையில படுத்தாரு. படுத்தவரு அப்படியே எங்களை விட்டுட்டு போயிட்டாரு. இந்த புள்ள மூஞ்ச கூட பார்க்கல அவரு. இந்த புள்ள பிறந்து நான் மட்டும் மிச்சம். ஓடாத இடம் இல்ல, ஆடாத பாட்டு இல்ல, வாங்காத பேச்சு இல்ல. இந்த மக்கு மனுஷா என்னன்னு பேர் கட்டுனாங்க எனக்கு. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நானும் வாழ்ந்தேன். எதுக்காக வாழ்ந்தேன்? என் பொண்ணுக்காண்டி, எனக்காக இருக்கிற அந்த ஜீவனுக்காண்டி. வாழ்ந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிடுச்சு ருக்குமணி. என் பொண்ணு இந்த நிலைமையில பாக்குறதுக்கா இவ்வளவு அவசர அவசரமா நடந்துச்சு. ஜாதகம் எதுவும் பாத்தீங்களா இல்லையா? ஜாதகமா? ஜாதகத்தை எங்க பார்க்க விட்டாங்க? சொந்த விட்டு போயிடக்கூடாது, சொந்த விட்டு போயிடக்கூடாது அதேதான் சொன்னாங்க. நானும் என்ன நினைச்சேன், பொம்னாட்டி நான் ஒத்தையில கிடக்குறேனே, எனக்கு இருக்கிறது ஒரே பொம்பளை தானே, எனக்கு அவளை விட்டா யார் இருக்கிறா, அவளுக்கு என்ன விட்டா யார் இருக்கான்னு நினைச்சேன். நான் நினைச்சது தப்பா? சாதகம் எங்க பார்க்க விட்டாவோ? சாதி வேணும் சாணம் வேணும்னாங்க. எல்லாம் முடிச்சு போச்சு. அவசர அவசரமா நடந்து சுடுதண்ணி கையில ஊத்துனாப்புல எல்லாம் வெந்து போச்சு. மனசு ஃபுல்லா இப்படி உட்கார வயசா அவளுக்கு இப்படி எல்லாம் அவ தலையில எழுதிருக்குன்னு நினைச்சிருந்தேன்னா நான் எதுக்கும் சம்மதிச்சிருக்க மாட்டேனே. என் புள்ள என் கூடவே இருக்கட்டும்னு விட்டுருப்பனே. ஆனாலும் பர்வதம், உன் குடும்பத்துக்கு யார் விட்ட சாபமா தெரியல. நீ மாசமா இருக்கும்போது உன் புருஷன் உன்னை விட்டுட்டு போனாரு, அதே தொடர்ந்து பாரு. இது நீ உன் குடும்பம் வாங்கிட்டு வந்து வரமா? யாரோட சாபமா தெரியலையே. இப்படி ஒரு கொடுமையை நான் பார்த்ததே இல்ல. பர்வதம், அவளுக்கு ஏதாவது சாப்பாடு பொங்கி போடு. அவளுக்கு இனிமே நீ தான் ஆறுத. உன்னை விட்டா யாரு இருக்கா அவளுக்கு? நடந்தது நடந்து போச்சு. அந்த தெய்வத்து கண்ணுல நினைச்சுக்கோ. அவளை பாரு. அவளை மாசமா இருக்கும்போது இப்படி அழுதுகிட்டே இருக்க கூடாது. பிள்ளைக்கு நல்லது இல்ல, போய் பாரு அவளை. ஏக்கா, எனக்கு மட்டும் ஏக்கா அப்படி? என் குடும்பத்தை மட்டும் அவங்க தெய்வம் ஏன் சோதிக்கணும்? நாங்க யாருக்கு என்ன கெடுதல் பண்ணோம்? எல்லாரும் நல்லா இருக்கட்டும் தானே நினைச்சோம், சொந்தமா இருக்கட்டும் தானே நினைச்சேன். மக்கு மனசோட இருக்குன்னு நினைச்சது தப்பு. என் பிள்ளை இந்த நிலைமையில கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்களே. இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்லுவேன்?
பர்வதம், யார் தலையில என்ன எழுதிருக்குன்னு யாருக்கு தெரியும்? கல்யாணம் எதுக்கு பண்றாவ? காலம் கடைசி வரைக்கும் கை கோத்து மாதிரியா இருக்கணும் கல்யாணம் பண்றாவ. இதெல்லாம் நடக்கணும் தெரிஞ்சா என்னத்த சொல்ல பர்வதம்? எந்திரிச்சு போ, ஆக வேண்டிய வேலையை பாரு. சோத்து போட்டு எடுத்துட்டு வருவா. சோறு கீறு பொங்கடியா இல்லையா? அந்த தெய்வத்துக்கு கண்ணு இல்லையா? என் நிலைமை என் பொண்ணுக்கும் வரணும். இந்த சின்ன வயசுல அவ எதிர்காலம் எப்படி போக போகுதுன்னு நினைச்சு நினைச்சு எனக்கு ராவெல்லாம் தூக்கமே இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடிதான் ஓடுனா, எனக்காக ஓடுனா, அவ கல்யாணத்துக்கு வேலை செய்யறதுக்காக ஓடுனா, சம்பாதிக்கிறதுக்கு ஓடுனா. இனிமே இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு அவ என்னக்கா பண்ணுவா? நான் அவளுக்காக வேண்டாத தெய்வம் இல்ல, போகாத கோயில் இல்ல. ஆனா எந்த தெய்வத்துக்கும் எங்க மேல பார்வை இல்ல. அதான் நெசம். நம்ம என்ன பண்றது? தலையெழுத்து அப்படி அவளுக்கு தலையெழுத்து அப்படி எழுதிருக்குது. இந்த சின்ன வயசுலயே இப்படி வந்து உட்காரணும்னு எழுதிருக்குது. அவ எதிர்காலம் இப்படி கேள்விக்குறியா நிக்குதே. இது கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? இந்த குறைய நான் எங்க போய் சொல்லுவேன்? யாருக்கிட்டனே கேட்பேன்? யாருக்கு வேற தெரியும்? எனக்கு அப்புறம் அவளுக்கு ஒரு துணை வேணும் தானே நான் கையை பிடிச்சு கொடுத்தேன். இப்ப மறுபடியும் இவ என் கையை பிடிச்சு நிக்கிறாளே, என் துணையை தேடி இவ இப்படி வாழ்றது பாக்குறதுக்கு நான் உயிரோட இருக்கேன்? சொல்லு ருக்குமணி, நீயே சொல்லு. இவ வந்து இப்படி உட்காந்து என் கூட கஷ்டப்படுறது பாக்குறதுக்கா நான் என்ன உயிரோட இருக்கேன்? பர்வதம், என்ன பண்றது? அந்த தெய்வம் நல்லவங்களதான் சோதிக்குது. மத்த மனசா வேணும்னு நினைச்ச அதான் கூட பாக்கல, பர்த்தம் எதுவும் பாக்கல. சாதிசனம் வேணும்னு சாதிசனத்தை பார்த்த உனக்கு இப்படி ஒரு நிலைமையா? உன் குடும்பத்துக்கு இப்படி ஒரு சாபமா? ஒரு வருஷம் கூட முழுசா வாழலையா இருக்குமணி. இந்த குடும்பம் எந்த ஊர்ல நடக்கும் சொல்லு? இந்த சின்ன வயசுல பட்டு பட்டாம சேட்டை சுத்திட்டு கிடந்தா யாருக்கு என்ன பட்டுச்சோ தெரியல. இப்படி சிற குடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்காளே. Happy married life.
Janani, நீ வருவான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. பரவாயில்லையே.
நான் வராம உனக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்?
அதுக்கு இல்ல, அவ்வளவு தூரத்துல இருந்து நீ வருவியோ என்னமோன்னு நினைச்சேன்.
எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம்? இந்த இருக்கிற சென்னை தானே.
அதுக்கு இல்ல, நான் போன்ல தான் சொன்னேன், நேர்ல கூட இன்வைட் பண்ணல. நீ பரவாயில்ல, ராம் ஏதாவது நினைச்சு பாருல. நீங்க வரமாட்டீங்கன்னு தான் நினைச்சேன்.
நான் தான் சொன்னேனே, அவர் ரொம்ப நல்லவரு. அவருக்கு எனக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை. நான் ஏற்கனவே சொல்லி வச்சுட்டேனா, அதனால அவரு ஃப்ரம் ஹோம் கூட எடுத்துக்கல, கிளம்பலான்னு சொன்னாரு. நீ அவருக்கு தான் thanks சொல்லணும். நான் எவ்வளவு தூரம் அழைச்சிட்டு வந்தார்ல.
பசங்க ரொம்ப அழகா இருக்காங்க. என்ன பேர் வச்சிருக்க?
பேரா ராமன் லக்ஷ்மணன்.
ட்வின்ஸ்னாலயா?
ஆமா, ராமன் லக்ஷ்மணன் வச்சிருக்கேன்.
எதுக்கு சிரிக்கிற?
சும்மாதான் சும்மாதான் சிரிக்கிறேன்.
ரேகா இது என்னோட ஸ்கூல் மேட்டு ஃப்ரெண்டு. கல்யாணம் ஆயிட்டு சென்னையில இருக்கா. நம்ம கல்யாணத்துக்காக வந்திருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்.
சரி, என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்த?
கிஃப்டா? கிஃப்ட்லாம் உனக்கு எதுக்கு நான் கொடுக்கணும்?
நீ இன்னும் அப்படியே தான் இருக்கிற.
நீ மாறிட்டல, உனக்கு தான் நான் எது கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டேன். எதுக்கு உனக்கு கிஃப்ட்லாம் வாங்கணும்னு நினைச்சேன்.
சரி, நீ வந்ததே போதும். நீங்க எல்லாரும் வருவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. ஆனா அவங்கள பக்கத்துல தானே இருக்காங்க, அதனால வந்துட்டாங்க. வித்யாலாம் நீ வருவியான்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. திவ்யா நேத்து நைட்டு கூட கேட்டா.
நான் எல்லாரையும் பார்த்துட்டு தான் வரேன். என்னடா திவ்யா இவ்வளவு குண்டாயிட்டா?
அவ ஹஸ்பண்ட் கறி கடை வச்சிருக்காரு, அதான் நல்லா கறியா சாப்பிடுறா போல.
சரி உண்மையை சொல்லு, நீ உங்களை லவ் தானே பண்ணிருக்க?
இது
இல்ல பாக்குறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் மாதிரி தெரியுது, அப்படித்தானோன்னு எனக்கு தோணுது. உண்மையை சொல்லு, நான் உன்னை பார்த்து ஒன்றரை வருஷம் ஆகுது, நீ எனக்கு கால் கூட பண்ணல. அப்பனா நீ பிஸியா தானே இருந்திருப்ப?
பிஸியாவா?
இல்ல லவ் பண்ணிட்டு பிஸியா தானே இருந்திருக்கிற?
உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்குது.
ஷாம் சீரியஸா சீரியஸா சொல்றேன், அந்த பொண்ணு உனக்கு நல்ல மேட்சா இருக்கா. ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர்.
அப்படியா?
ஆமா நான் சொல்றேன், உங்க ரெண்டு பேருக்கும் வேவ் லென்த் நல்லா இருக்கும்.
சரி,
சிரிச்சுக்கிட்டே சொல்ல.
நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும். அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு நான் thanks சொல்றேன், அவ்வளவு தூரத்துல இருந்து எனக்காக வந்ததுக்கு. உங்களுக்காகவா? உங்களுக்காக வரல. அப்புறம் இந்த முட்டைக்கண்ணி சொன்னா இந்த ஊர்ல கல்யாணத்துல எல்லாம் பெரிய பெரிய அப்பளம் வைப்பாங்கன்னு, அந்த அப்பளமே வாழையில முழுசா இருக்குமாமே, அதான் அது எப்படி இருக்கும்னு பாக்கலான்னு வந்தோம். ப்ரோ அதுக்கு என்ன, அப்பள கூடயே உங்க பக்கத்துல வைக்க சொல்றேன். அப்பள கூடையா? ஐயோ, நான் டயட்ல இருக்கிறேன். நான் சும்மா சொன்னேன். அந்த முட்டைக்கண்ணி இருக்கா பாருங்க, அவதான் இப்ப எல்லாம் நல்ல கட்டு கட்டுறா, டயட்டே கிடையாது.
ராம் நம்ம கல்யாணத்துக்கு வந்திருக்கோம்.
பாத்தீங்களா, உண்மையை சொன்னோன்னு மறைக்கிறா. ஜானு, உனக்காக தான் பேசிட்டு இருக்கேன், உனக்காக தான் பேசிட்டு இருக்கேன்.
சரி கிஃப்ட் கொடு போலாம்.
அது எப்படி இன்னும் மட்டும் நீ எவ்வளவு நேரம் மொக்கப்பட்டுட்டு இருந்தா உன்ன உன் மக்கையா கேட்டு பாவம், ஒரு பொண்ணுக்கு தூக்கமே வந்துருச்சு. உங்க பேரு ஈசாவா?
ஆமா.
நீ அழகா இருக்கடா தங்கம்.
அப்படியா? ஆனாலும் இந்த ரோஸ் நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க வேண்டாம், அந்த ரோஸை விட நீ தான் அழகா இருக்கிற.
இல்ல, நான் உங்களுக்கு ரோஸ் தர்றேன்.
இல்ல வேணாம் வச்சுக்கோ. என் வீட்டுக்கு வரியா? என்ன பிடிச்சிருக்கா உனக்கு?
டாடி வந்தா நான் வருவேன்.
டாடியும் தான். டாடி எல்லாம் இப்போ என் கூட தான் வரப்போறாங்க. நீ வரியா?
அம்மா அம்மா வரணும்.
உங்க அம்மாவும் தான். உங்க அம்மா, டாடி, உன் தம்பி எல்லாருமே வராங்க. நீ வரியா?
ஆ, வரேன்.
ப்ரோ, இந்த பையன் அப்படியே உங்களை மாதிரி தான் இருக்கான். எப்படி ப்ரோ இவன் ரொம்ப வாழா வாழாவா? கீழே விட்டு பாருங்க, சீலிங் மேல எப்படி ஏறுறதுன்னு செக் பண்ணிட்டு இருப்பான். ஓ, அவ்வளவு சாதுவா? ரொம்ப சாதுதான் போவேன். நேற்று ஃப்ரிட்ஜ் மேல ஏறி சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. ஃப்ரிட்ஜ் மேலயா? பில்லோவை எடுத்து போட்டு பில்லோ மேல ஏறி ஃப்ரிட்ஜ் மேல ஏற பாக்குறானுங்க. விட வேண்டியதானே ப்ரோ, நம்ம வயசுல நம்மளாம் மறையிறோம். இந்த காலத்து பசங்க ஃப்ரிட்ஜ் பீரோனே ஏறாங்க. Bro, happy married life. இது உங்களுக்கு கிஃப்ட். இல்ல எதுக்கு எதுக்கு ஃபார்மாலிட்டிஸ்லாம்? நீங்க வந்ததே பெரிய கிஃப்ட் தான். நீங்க குடும்பத்தோட வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம், அது போதும். இந்த கிஃப்டை ஓபன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
டாடி, நான் இந்த ரோஸ் கூட கொடுக்கவா?
குடுறா தங்கம், எனக்கு அந்த ரோஸ் மட்டும் போதும். இதை வாங்கிக்கோங்க, உங்களுக்கு பிடிக்கும். எங்களை போட்டோ எடுப்பா, நிறைய போட்டோ எடு. இந்த குட்டிஸை நிறைய எடு.
இங்க பாரு, சொல்றத கொஞ்சம் நிதானமா கேளு. இங்க பாரு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, பத்திரிக்கை கொடுத்தாச்சு, மண்டபம் பேசியாச்சு, புடவை நகை எல்லாமே வீட்டுக்கு வந்துட்டு ஆளுங்களுக்கெல்லாம் சொல்லியாச்சு. இந்த சமயத்துல போய் நீ இப்படி வந்து சொல்ற, கொஞ்சம் நீ முன்னாடியே நான் பொண்ணு பார்க்க வரும்போதே நீ சொல்லியிருந்தேன்னா ஏதாவது ஏதாவது பண்ணிருக்கலாம். இப்போ இப்போ இப்ப நான் போய் பேசினா அது நல்லா இருக்காது புள்ள. நம்மளை பெத்தவங்க உங்க மனசு உங்க மனசு ரொம்ப பாடுபடும். உங்க நிறைய கற்பனை மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கிறாங்க. பொண்ணை பெத்தவங்களும் சரி, என்ன பெத்தவங்களும் சரி, இந்த கல்யாணம் நடக்கும்னு கனவு கண்டுட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல என்னால எதுவும் பேச முடியல. பேசுற அளவுக்கு இந்த பிள்ளை உன் மேல ஆசைப்பட்டோ இல்ல உங்க வீட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டோ இந்த முடிவை நான் எடுக்கல பிள்ளை. நம்ம குடும்பத்துக்காக, உன் நல்லதுக்காக, உங்க அப்பாவுக்காக, என் குடும்பத்துக்காக இந்த முடிவை நான் சொல்றேன். இந்த கல்யாணம் நடக்கணும். உன்னை பெத்தவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க நல்லா இருக்கணும் பிள்ளை. அவங்க கனவை நம்ம கழிச்சிட்டு வேண்டாம். நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல. என்ன கல்யாணம் பண்ணிட்டு நீ எப்படி இருப்ப எனக்கு தெரியல. ஆனா என்னால உனக்கு எந்த கஷ்டமும் வராது பிள்ளை. நான் நானாவே இருந்துட்டு போறேன். என் வாழ்க்கை தனியா இருக்கிறதா நல்லா இருக்குது. என் வாழ்க்கை தனியாவே இருக்கும். நீ உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம். நான் எந்த விதத்திலையும் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். இந்த கேள்வியை உன்னை கேட்க மாட்டேன். எனக்காக நீ வாழ வேணாம். ஆனா உன் குடும்பத்து கனவு அத பழிக்க வைப்பில்ல. இந்த கல்யாணம் நடக்கலைன்னா ரெண்டு குடும்பமும் தலை குனிஞ்சிடும். உங்க அப்பாவுக்கு இந்த ஊருக்குள்ள எவ்வளவு மரியாதைன்னு உனக்கே தெரியும். எல்லாருக்கும் சொல்லிட்டாரு, எல்லா தடுப்புல ஏற்பாடு பண்ணிட்டாரு. இந்த கல்யாணம் மட்டும் நின்னு போச்சுன்னா அவர் ரொம்ப மனசு உடைஞ்சிருவாரு, ரொம்ப வேதனைப்படுவாரு. நம்மளால அவருக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. அந்த ஆதங்கத்துல தான் சொல்றேன். என்ன தப்பா நினைச்சுக்காத. எனக்கு வேற வழி தெரியல, என்ன மன்னிச்சிடு புள்ள.
அப்பா அப்பா
என்னம்மா என்னாச்சு?
அப்பா அப்பா அப்பா, நான் துணி மாத்திட்டு இருந்தேன். அவரு குரல் கொடுக்காம உள்ள வந்துட்டாருப்பா. அப்பா உள்ள வந்து ஏதோ பேசுறாரு, என்னென்னமோ சொல்றாருப்பா. ஆமாப்பா, ஏதோ பேசுறாரு. எனக்கு பயமா இருக்குப்பா. ஏதோ பேசுறாருப்பா. அதுவும் தாப்பால் போட்டுட்டாருப்பா.
நான் அப்பவே நினைச்சேன். நான் சொன்னதை யாராவது கேட்டீங்களா? அது வந்து என்னடா வந்து போய் நீ அப்பப்ப வரும்போதே நினைச்சேனா, வந்து வந்து நின்னுட்டு என்னன்னே சொல்லாம ஊமை கொட்டநாட்டம் நின்ன பாரு. அப்பவே நினைச்சேனா இந்த பொறுக்கி நாய.
அது ஒண்ணும் தெரியாத பச்சை மண்ணுடா. அதுகிட்ட போய் அண்ணே என்னடா அண்ணன்
என்னங்க என்னங்க சொல்றாவ? நான் அப்பவே சொன்னேனே, கேட்டியனா? இவன் என்ன நம்பாதேன்னு சொன்னேனே. இன்னும் கல்யாணத்துக்கு பத்து நாள் தான் இருக்குது.
அண்ணா இவனை சும்மா விடக்கூடாதுண்ணா. தம்பி அமைதியாரு. அமைதியா இருக்கவா? இவன் பண்ண வேலைக்கு இவனை கண்டந்திரமா போட்டானா என்ன பாரு. எங்க வீட்டு பண்ண குழந்தை, இந்த குழந்தை மாதிரி தான் நாங்க வளர்த்துருக்கோம். வெளி உலகம் தெரியாது அது. அதுகிட்ட வந்து அப்படி என்ன உனக்கு அவசரம்? அண்ணா இவன் வேண்டாம் நம்ம வீட்டுக்கு, இவன் வேண்டவே வேண்டாம். ஆளுக்கெல்லாம் சொல்லிடுங்க, ஒரு பொழுதும் கிட்டவன். நல்ல வேலை இப்பவே தெரிஞ்சு போச்சு. அவன் ரவுடின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இவன் ஒரு பருக்கின, ரொம்ப பொறுக்கி. பூனை மாதிரி வந்து வந்து நிக்கும் போதே நான் நினைச்சேன், நம்ம எத்தனை வாட்டி கேட்டோம், எதுக்கு வந்தீங்க தம்பி, எதுக்கு வந்தீங்க தம்பின்னு. எதுக்காவது பதில் சொல்வானா? ஒரு ஒரு வாட்டியும் வந்து பூனை மாதிரி நின்னுட்டு போவான். இன்னும் பேசுறதுக்கு வந்திருக்கணும், இல்ல ஏதாவது சொல்றதுக்கு வந்திருக்கணும். ஆனா எதையுமே சொல்ல மாட்டான், எதையும் பேச மாட்டான், எதையும் கேட்க கூட மாட்டான். வந்து நின்னுட்டு போயிடுவானே. அப்பவே நினைச்சேன் இந்த பூனை எதுக்கு பதுங்குதுன்னு. எனக்கு இப்பவே இப்பவே கேக்குது போலண்ணே. வேண்டாண்ணே வேண்டாம். நீ என்ன சொன்ன? அவன் தான் அவனுக்கு பாதுகாப்பு கொடுப்பான்னு. அவன் எப்படி நான் கொடுப்பான்? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கவன் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து கூட இருப்பான்? வேண்டாண்ணே, நம்ம பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்துடாத. குழந்தை என்ன கார்த்திகா, குழந்தை இது. இந்த குழந்தையோட வாழ்க்கைய வீணாக்கிடாதண்ணே. டேய் மாயாண்டி, அவனை கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளிடும். ஏண்டா உனக்கு எவ்வளவு தைரியம் எங்க வீட்டு குழந்தைகிட்ட வந்து என்னடா பேசுறா? பொறுக்கி நாய. ஏண்டா டேய், நான் எப்ப கேட்டேன் ட்ரீட்டு? குழந்தை பிறந்தவனே கேட்டேன். நீ என்னன்னா அதுங்க பிறந்து வளர்ந்து இப்ப கும்மி அடிக்கும் போது ட்ரீட் கொடுக்குற. ட்ரீட்னா என்னன்னு சொல்ற? ட்ரீட்னா என்ன? இப்படி தண்ணி அடிக்கிறது, அஜால் குஜால் பண்றது, அதை தான்டா சொல்றேன். ஏண்டா டேய், நடுவுல எத்தனை வாட்டி நம்ம தண்ணி அடிச்சிருக்கோம்? அது வேற மச்சி. அது நீ உன் பொண்டாட்டி பிரிஞ்சு போனான்னு ஒரு வாட்டி வந்த, என் பொண்டாட்டி ஓடி போயிட்டானு நான் ஒரு வாட்டி வந்தேன். அது பெரிய ட்ரீட் இல்ல மச்சி, சந்தோஷம். சந்தோஷத்துல குடிச்சோம், பொண்டாட்டிங்க இல்லைன்னு குடிச்சோம். நான் சொல்றது உன் பொண்ணு பிறந்ததுக்கான ட்ரீட். ரெண்டு பேருக்கு போட்டல, இந்த ரெண்டுக்கும் கேட்டேன் நான் ட்ரீட். அதுவும் நான் உன்னை எங்க கேட்டேன், நீ எங்க அரேஞ்ச் பண்ணிருக்க? மச்சான் இப்ப சரக்கு வேணுங்கிறியா இல்ல நல்லா வேணாங்கிறியா? ப்ரோ நீங்க இப்பதான் கரெக்டா பேசுறீங்க. அவர் வந்ததுல இருந்து இதே தான் புலம்பிட்டு இருக்காரு. ட்ரீட்டா இல்ல சரக்கு பார்ட்டியான்னு கேட்டுட்டு இருக்காரு. தெளிய வச்சிருங்க ப்ரோ, தெளிய வச்சு தெளிய வச்சு ஊத்துங்க.
பிரீதா, நம்ம இப்படி எல்லாம் சேர்ந்திருந்து எவ்வளவு நாளாச்சுடி? மாசமா இருக்கியா? எத்தனாவது மாசம்? ஆறாவது மாசம்டி. ராம் பசங்க நல்லா வளர்ந்துட்டாங்கல்ல, ரெண்டு பேரும் அழகா இருக்காங்க. செம வாழுடி, என் தலைமையில ஏறி உட்காந்துறானுங்க. ஆமாண்டி, என்ன பாக்குற? சரி வாழு ரெண்டுமே. என் கண்ணாடி அவுத்துட்டு கண்ணை நோண்டிடுவானுங்க போல. அப்படி பண்றானுங்க அவனுங்க. இல்ல யாரு ஃபர்ஸ்ட் நோண்டுறதுன்னு அது வேற போட்டி அவனுங்களுக்குள்ளார. என்னடி சொல்ற? ஆமாண்டி, ஒரு நாள் உங்க வீட்டுக்கு போயிருந்தேன். ரெண்டு பசங்களும் கண்ணாடி கேட்டானுங்க, கழட்டி கொடுத்தேன். ஒருத்தவன் என்னன்னா கண்ணாடி உள்ளார எப்படி இருக்குது கண்ணுன்னு பாக்குறானா, இன்னொருத்தவன் என்னன்னா நான் தான் பாப்பேன்னு வரான். ஐயோ, அவங்கள்ட்ட தப்பிச்சு முளைச்சன்னு ஆயிடுச்சு. அவங்க அப்பா இருக்கிறான் பாரு, அவன் இவனுங்களை விட சரியான ஆளு. டே நேரம் உட்காந்து வச்சு பார்த்தா ஒன்னும் ஆராய்ச்சி பண்ண முடியாது, படுக்க வச்சு ஆராய்ச்சி பண்ணுங்கிறாங்கிறான். அப்புறம் அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் படுக்க வச்சு மேலே ஏறி உட்காந்துருச்சு கண்ணாமூலியா நோண்டத்துக்கு. விக்கி அவனை காப்பாத்துனானா இல்லையா? அவனா அவனா காப்பாத்துவா? தோண்டின முடியா தூக்கி போட்டாதீங்க, அவன் எடுத்து மறுபடியும் சர்ஜரி பண்ணி வச்சிருவா. அந்த தோண்டின கதை என்கிட்டே கொடுங்கன்னு கேக்குறான். இன்னும் விக்கி அப்படியே தான் இருக்கிறாள். அப்படியே தான் இருக்கிறானா? நிறைய மாறிட்டான்டி. என்னடி சொல்ற? அந்த கொடுமையை ஏன் கேக்குற? முன்னாடி எல்லாம் நான் சாப்பிட்டாதான் அவன் சாப்பிடாம்பா. எப்போ? கல்யாணம் புதுசுல. இப்ப என்ன சொல்றா? இப்ப வா, முன்னாடியே கொட்டிக்கிட்டே அடி மொட்டை முழுங்கிறான். சரி, அவன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடலான்னு பார்த்தா இப்படியே பாத்துட்டு உட்காந்துருந்தானே எனக்கு வயிறு வலிக்காத அப்படிங்கிறான். மூணு சேர்ந்து என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்குது பாத்தியா? இதுல வீட்டுக்கு போய் சேர்க்கறதுக்குள்ள நம்மளும் போதே ஆயிடுவோம். அந்த அளவுக்கு மூணு சேர்ந்து பண்ணுது பாரு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு எல்லாரும் பார்த்து. ஒரு வருஷம் இருக்காது, இருக்குண்டி, அதுக்கு மேல இருக்கும். ஜனனியோட வளகாப்ப பார்த்தோம், அதுக்கப்புறம் இப்பதானே எல்லாரும் சேர்ந்துருக்கோம். அதான் எல்லாம் ரொம்ப ஓவரா பண்ணுதுங்க.
ஏய், உன்னோட பேர் என்ன?
ஹெலனா. உன்னோட பேர் சொல்ல மாட்டியா?
ஏய் ஹெலனா, நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாமா?
எனக்கு இவனை தான் பிடிச்சிருக்குது, நான் இவன் கூட தான் ஃப்ரெண்ட் ஆக போறேன். நீ என் கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டியா?
ஃப்ரெண்டா? இல்ல இல்ல, எனக்கு பாய்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். நான் பாய்ஸ் கூட தான் ஃப்ரெண்ட்ஸா இருப்பேன். நீ கேர்ள் தானே? எனக்கு கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேண்டாம். ஏய் ஹெலனா, வா நம்ம ஃப்ரெண்ட் ஆயிக்கலாம். நம்மளாம் சேர்ந்து விளையாடலாமா?
உன்னோட பேர் என்ன?
நான் தான் உன் கூட ஃப்ரெண்ட் ஆக மாட்டேன்னு சொல்றேன்ல.
பேராவது சொல்லு.
உனக்கு பிடிக்காத பேர் ஏதாவது வச்சுக்கோ.
ஈசா அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
அம்மா இங்க பாருங்க, இவ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம்னு கேக்குறா. கேர்ள்ஸ்லாம் எனக்கு ஃப்ரெண்டா வேண்டாம்.
ஈசா அப்படிலாம் சொல்லக்கூடாது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துக்கணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸா சேர்த்துக்கணும், எல்லாரும் கூட சேர்ந்து விளையாடணும், சேர்ந்து அன்பா இருக்கணும்.
நீங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், பெரியவங்க எல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸா நீங்க பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அதனால அப்படி இருக்கீங்க. எனக்கு தான் உங்களுக்கு பிடிக்கலையே. ஹெலனா வா என் கூட, நம்ம விளையாட போலாம். போ அவன் கூட போய் விளையாடு.
நீயும் வாயேன், மூணு பேரும் சேர்ந்து விளையாடலாம்.
ஆனா அந்த பொண்ணு இவ்வளவு மோசமா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
அவளை பத்தி உனக்கு என்ன தெரியும்? தெரியாம அவளை பத்தி நீ எவ்வளவு பேசுன?
ஏ இல்லப்பா, அந்த பொண்ணு பாக்குறதுக்கு நல்ல பொண்ணாதான் இருந்தா.
பாக்குறத வச்சு எப்படி சொல்ல முடியும்? உங்க ஊராவ நம்ம கூட இருக்கிறவங்களே நம்ம கரெக்டா ஜட்ஜ் பண்ண முடியாது. நீ எப்படி பாரு, இப்ப யாரு கஷ்டப்படுறது? நீங்க எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்தீங்க, எல்லாரும் சேர்ந்து நல்லா ஆடுனீங்க. இப்ப யாருக்கு கஷ்டம்? அவன் ஒரு ஆளு, அவன் மட்டும்தான்.
ஆனா அந்த பொண்ணு,
அவன் இவ்வளவு நாள் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னான். அவனை விட்டீங்களா நீங்க? ஏதோ ஒரு பொண்ணு அவங்களையே தேடி வந்தாங்களாம். தேடி வரும்போதே நீங்க யோசிச்சிருக்கலாம்ல.
எனக்கு என்னப்பா தெரியும், எங்க பாட்டியும் அம்மாவும் தான்.
பாட்டி, அந்த பாட்டி இருக்குது பாரு, அது பண்ற வேலை செத்து போயிடுவான் செத்து போயிடுவான்னு எல்லாரையும் சாவடிக்குது அது.
அண்ணனை பார்க்கவே முடியல.
நான் அதுக்குதான் சொன்னேன், நீ வேணா ஒன் வீக் இருந்துட்டு வான்னு.
இல்லப்பா, நீ எப்படி பசங்களை பார்க்காம இருப்ப? உனக்கு கஷ்டமா இருக்கும்ல, அங்கேருந்து வந்து போயிட்டு இருக்கணும், ஆஃபீஸ் வேற பார்க்கணும். நானும் பசங்களும் உன்னை கேட்டுட்டே இருப்பாங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி உன்னை கேட்டுட்டே இருக்கானுங்க. என்னால சமாளிக்க முடியாது.
டாடி
தங்கம்
டாடி
தங்கம் என்ன வேணும் உங்களுக்கு? ஜூஸ் ஏதாவது குடுக்குறீங்களா? பசங்களுக்கு தண்ணி குடுத்தியா? சாப்பாடு குடுத்தியே? அப்படியே கார்ல தூக்கி போட்டு அழைச்சிட்டு வந்துட்ட.
மறந்துட்டேன்.
போட்டார எடுத்துட்டு வந்தியா?
ஆ இதோ இருக்கு,
பசங்களுக்கு கொடு. ஏண்டி செப்பல் மட்டும் கரெக்டா போட்டுட்டு வரல, போடாம வந்து கார்ல உட்கார வேண்டியதானே?
இத கொடுக்குறேன்ப்பா.
நானும் எங்க அம்மா கிட்ட இதை பத்தி எதுவும் சொல்லாத. கேட்டாங்கன்னா மனசு ஒத்து போகலையா, அதனால அதனால கல்யாணம் நின்னு போயிடுச்சுன்னு சொல்லிடு. மத்தபடி எதுவும் சொல்லிட்டு இருக்காத.
ம் சரி.
போயிட்டு கால் பண்ணலாம் அவனுக்கு. குதிரவாளியே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம் தெரியுமா? இப்ப அவளும் கஷ்டப்படுறாங்க. இவங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்காங்க? காதலிக்கிறதுனா அவ்வளவு தப்பா என்ன? மனசு பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த கஷ்டம் வந்திருந்தா கூட அவங்க ஃபீல் பண்ணிருக்க மாட்டாங்க. ஏன்னா இது நம்மளா தேடிக்கிட்ட வாழ்க்கைன்னு நினைச்சுப்பாங்க. சந்தோஷத்தை ஏத்துக்கிட்டோம், கஷ்டத்தை ஏத்துக்கணும்னு ஒரு வழியில அவங்க ஏதோ கடந்து போயிடுவாங்க. பட் இப்ப பாரு, நினைச்ச வாழ்க்கையும் கிடைக்கல, ஆசைப்பட்டவங்க கூட இருக்க முடியல, தேடி வந்தவங்க கூடயும் வாழ முடியல. இதுல பிரெக்னண்டா வேற இருக்கிறான்னு சொல்ற.
ஆமா, நாலு மாசம் சொன்னாங்க ஊருக்குள்ள.
எப்படி அவளுக்கு எவ்வளவு சின்ன வயசு, அவளுக்கு எவ்வளவு ஆசை இருந்திருக்கும். இனிமே அவளோட காலம் எல்லாமே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். பெருசுங்க பண்ற வேலை அதுங்க பாட்டுக்கு ஆசைப்பட்டுச்சுங்க. இப்போ அதுக்கு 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 வேலையை பார்த்துட்டு இருக்குதுங்க. யாருக்கு கஷ்டம் சொல்லு? ரெண்டு பேரோட வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. இனிமே நான் சொல்றேன் பாரு, கண்டிப்பா வேம்பு எந்த கல்யாணத்துக்குமே ஒத்துக்க மாட்டான், எந்த பொண்ணையும் பார்க்க கூட மாட்டான். ஏன்னா அவனை பத்தி நான் ஓரளவு தெரிஞ்சு வச்சிருக்கேன். இனிமே எந்த பொண்ணை நீங்க சொன்னாலுமே அவன் ஒத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். அவன் வாழ்க்கையும் கஷ்டம்டி.
நம்ம என்ன பண்றது சொல்ல?
டாடி
என்னடா என்ன சொல்லும்?
டாடி தூங்காச்சு.
இதோ வீட்டுக்கு போயிடலாமா? எவ்வளவு நேரம் ஆகும் ராம்?
இன்னும் த்ரீ ஹவர்ஸ் ஆகும். சென்னை என்டர் ஆயிட்டோம். டிராபிக் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு டைம் ஆயிடுச்சுல, நீ பசங்களை தூங்க வச்சுடு.
ஈசாமா, இன்னும் கொஞ்ச நேரம் தான், நம்ம வீட்டுக்கு போயிடலாம். வீட்டுக்கு போயிட்டு தூங்குறியா?
அவன் தூக்கம் வருதுன்னு சொல்றான்டி. நீ தூங்க வையே, அவன் போறதுக்கு லேட்டா கூட ஆகும். பின்னாடி சீட்ல குஷன் போட்டு தூங்க வை.
டேய் அதுக்கு இல்லடா, நம்ம கூட தானே நைட்டு தூங்குவாங்க. இப்போ தனியா தூங்குனா அதோ இந்த மூசா இருக்கானே, அவன் காலத்துக்கு இவன் மேல போடுவான். போட்ட உடனே பஞ்சாயத்து, ரெண்டும் சண்டை போடுதுங்க. இவன் கை அவன் மேல பட்டா கூட சண்டை, எந்திரிச்சு உட்காந்து சண்டை போடுறானுங்க. ஒழுங்கா தூங்க மாட்டாங்க. அதுக்குதான் சொல்றேன், நம்ம தான் போயிடுவோம்ல, போனதுக்கு அப்புறம் தூங்க வச்சுக்கலாமே.
ஜானு, உனக்கு கூட பாத்ரூம் வருதுன்னு சொன்னல, வீட்டுக்கு போனாலும் போய்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஸ்டாப் பண்ண சொன்னேல, ஸ்டாப் பண்ண மாட்டேன்.
சரியான பைத்தியம் நீ. நான் அம்மாவா நீ அம்மாவா?
நீ என்னமோ அம்மாதான், ஆனா மொக்க பீசு.
டாடி டாடி
சொல்லுமா, மக்கு தானே அவ? மக்க அம்மா சொல்லுமா.
டாடி.
ஜானு, பசங்களை தூங்க வச்சுடு. தூங்குற வரைக்கும் தூங்கட்டும், அதுக்கப்புறம் வீட்டுல போய் பாத்துக்கலாம்.
இல்லப்பா, இப்ப தூங்கி எந்திரிச்சிட்டானுங்கன்னா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தூங்கவே மாட்டானுங்க. வேற ஆபீஸ் போகணும்ல, நைட்டு உனக்கு தூக்கம் இருக்காது, அதனாலதான் யோசிக்கிறேன். நீ டிரைவ் பண்ணிட்டு வர உனக்கு டயர்டா இருக்கும்ல, நீ வீட்டுக்கு போய் கொஞ்சம் தூங்கினா தானே காலையில ஆபீஸ் போக முடியும். பசங்க எப்படியே உட்காந்துட்டு வரட்டும், வீட்டுக்கு போய் தூங்க வச்சா தூங்கிடுவாங்க. இப்ப தூங்க வச்சுட்டா மூணு மணி நேரத்துல எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சிட்டு கண்டிப்பா வீட்டுக்கு போய் தூங்க மாட்டானுங்க. போன டைம் அப்படித்தானே பண்ணாங்க, மறந்துட்டியா?
ஜானு பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். ஒரு நைட்டு தூங்காம இருந்தா ஒன்னும் ஆக போறது இல்ல. நீ ஃபர்ஸ்ட் பசங்களை தூங்க வை. பாரு, அவன் கண்ணெல்லாம் ரொம்ப சோர்வா இருக்கு பாரு.
ம் சரி. ராம், எங்க அம்மா இப்ப சொல்றாங்க, யார் வீட்ட சாபமோ, நான் என்ன தப்பு பண்ணேன், என் பையன் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சேன்னு. ஒரு அம்மாவா அவங்க பண்ணது கரெக்ட் தானே?
என்ன கரெக்டா?
இல்லப்பா, எங்க அண்ணனுக்கு இப்படி ஆயிடுச்சு. சரி, அவன் மைண்ட் டைவர்ட் ஆகணும் தானே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அவங்க பண்ணதுல என்ன தப்பு இருக்குது?
ஜானு, இங்க பேச்சு தப்ப பத்தி இல்ல, யாருக்கு வலியும் தான். யாரோட வலி யாரு வாங்கிக்க முடியும்? சம்பந்தப்பட்டவங்க அவங்க ரெண்டு பேரும். அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க விரும்பி இருக்காங்க. நீங்க சேர்த்து வைக்கலன்னா பரவாயில்ல, அவங்க லைஃப் அப்படி அப்படியே ரெண்டு பேரும் அவங்க லைஃப்ல அவங்க அவங்க சந்தோஷமா இருந்தாங்கன்னா இதை பத்தி பேச போறதுக்கே இல்ல. பட் ஆனா அப்படி ஆகல, ரெண்டு பேருமே கொஸ்டின் மார்க்கா இருக்காங்க. அப்படி கொஸ்டின் மார்க்கா இருக்கும்போது யாரை ப்ளேம் பண்ணுவாங்க?
ராம், ஆனா ஆனா நல்ல வேளை எங்க அண்ணா இருந்ததுனால நம்மள சேர்த்து வச்சான். அவன் சப்போர்ட் மட்டும் நம்மளுக்கு இல்லைன்னு வச்சுக்கோ, நம்மளுக்குமே லைஃப் கொஸ்டினா தான் இருக்கும். அவன் எனக்காக நிறைய பேசினான் தெரியுமா, நிறைய நிறைய பேசினான். ஆனா அவன் வாழ்க்கை தான் கஷ்டமா இருக்குது.
சரி, மெதுவா பேச, பசங்க தூங்குறாங்கல்ல, உனக்கு தூக்கம் வருதா?
இல்ல.
எல்லாம் சரியாகும்டி, கொஞ்ச நாள் ஆகும். நம்ம அப்பப்ப வந்து பாக்கலாம். என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா அவளை நினைச்சாதான் எனக்கு கஷ்டமா இருக்குது. அந்த பொண்ணு எப்படின்னுமே அவளோட லைஃப ஃபேஸ் பண்ண போறா.
நித்யா ரொம்ப துரு துருன்னு இருப்பா தெரியுமா? அன்னைக்கு நான் அவளை கிணத்தடியில பார்த்தேன், என்னால பார்க்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்தது. பேசிட்டே இருப்பா. ஆனா அன்னைக்கு பக்கத்துல இருந்தவங்க ஏதோ கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க, அது கூட பதில் சொல்லாம நின்னுட்டே இருக்கா. எவ்வளவு சேஞ்சஸ் ஆயிடுச்சு அவ லைஃப்ல. எனக்குமே அவளை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு.
அவகிட்ட பேசுடி. அவன் நம்பர் இருக்குல்ல உன்கிட்ட, அதே நம்பர் தானே வச்சிருக்கானே, அவளுக்கு கால் பண்ணி பேசு. இந்த மாதிரி டைம்ல தான் நீ அதிகமா அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்பா ஆறுதலா பேசு. அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா உன்கிட்ட கேட்க சொல்ல, நம்ம பண்ணலாம். அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் அவ ட்ரா பண்ணிட்டாலாமா?
தெரியல, நான் வாட்ஸ்அப் பண்ண அவ ரிப்ளைவே பண்ணல. அப்போ அப்படி இருக்கும்போது எப்படி அவளுக்கு நம்ம ஹெல்ப் பண்றது? அவ எதையும் வாங்க மாட்டேங்கிறா. அந்த பணத்தை கூட அவ பேங்க்ல இருந்து எடுத்தாளா என்னன்னு தெரியல.
I love you Janani.
பசங்க
Janu,
பசங்க
பசங்க பசங்க சேஃப்டியா தான் இருப்பாங்க. ஏர் பேக் ஆன் பண்ணிருக்க. பசங்க பசங்க சேஃப்டியா இருப்பாங்க. ஜானு,
உங்களை நான் நிறைய வருஷம் வாழணும்.
ஜானு, I love you D.
நீயும் என்னை பிரிந்தால் எந்தன் பிறவி முடியுமே? மீண்டும் வந்து சேர்ந்தால் மறுபிறவி தொடருமே. ஒரு வாட்டி வரும் வாழ்க்கை துணிவோமே அதை ஏற்க.
சிரிப்போமே நந்தவனம் போல, அது போதும் இந்த உயிர் வாழ. புகையிலும் நாம ஒத்துமையா போக போறோம், இதுதான் பெரிய சாதனை.
வானின்றி வெண்ணிலா இங்கில்லை, நாமின்றி காதல் இல்லையே.